தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் ஜாதிய ஆணவ குற்றங்களை கண்டித்து தமிழ்நாடு பார்க்கவ குல பேரவையின் கூட்டத்தில் தீர்மானம். தமிழ்நாடு பார்க்கவ குல பேரவையின் இரண்டாவது கலந்தாய்வு கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு பார்க்கவ குல பேரவை நிறுவன தலைவர் ரமேஷ் தலைமை வகித்தார். தமிழ்நாடு பார்க்கவ குல பேரவையின் வழக்கறிஞர் ராஜா வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக தமிழக நீதி கட்சியின் நிறுவன தலைவர் வாழவந்தியார் கே சரவணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து அனைத்து சமுதாய நல கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ரவிக்குமார், உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தேக்கமலை, அகில பாரத வழக்கறிஞர்கள் சங்கத்தின் வழக்கறிஞர் கேசவன், தமிழக நீதி கட்சியின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பாஸ்கரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தின் தீர்மானமாக தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் ஜாதிய ஆணவ குற்றங்களை தமிழ்நாடு பார்க்கவ குல பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. தங்களின் உரிமைகளுக்காக போராட வேண்டுமே தவிர ஜாதியை வெறியூட்டி ஆணவ குற்றங்களுக்கு துணை போகக்கூடாது என அனைத்து ஜாதி அமைப்புகளையும் தமிழ்நாடு பார்க்கவ குல பேரவை கேட்டுக்கொள்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்தி பார்க்கவ குல மக்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் உரிய இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். மத்திய மாநில கட்சிகள் பார்க்கவ குல மக்கள் தொகைக்கு தகுந்தவாறு உரிய அரசியல் அதிகார பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும். திருச்சிராப்பள்ளியை தமிழ்நாட்டின் இரண்டாவது தலைநகரமாக உருவாக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறோம். இந்திய ஒன்றிய அரசின் இடபிள்யூஎஸ் உயர் ஜாதியினர் பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினருக்கு வழங்கி வரும் பத்து சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் எனவும், ஒன்றிய அரசால் வழங்கப்பட்டு வரும் ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி அதை பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மிக மிக பிற்படுத்தப்பட்டோர் என மூன்று விதமாக பிரித்து வழங்க வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசை தமிழ்நாடு பார்க்கவ குல பேரவை வலியுறுத்துகிறது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் தமிழ்நாடு பார்க்கவ குல பேரவை தீபன் ராஜ் நன்றி உரையாற்றினார்.